வணக்கம். சத்யமித்ரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆராய்ச்சிப்பட்டி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் பூக்குழி திருவிழாவில் ஏழாம் திருநாளான இல்லத்து பிள்ளைமார் சமூகம் திருவிழா நடைபெற்றது. பூ பல்லாக்கில் அம்மன் வீதி உலா வர செண்டை மேளம், வாடிப்பட்டி மேளம், ஒயிலாட்டம், பேண்ட் செட் மற்றும் ராஜமேளம் ஆகியவற்றுடன் திரௌபதி அம்மன் வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊர் நிர்வாகத்தினர், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் முத்துக்குமாருடன் செய்தியாளர் மாரியப்பன். தஞ்சை மாவட்டம் பூதலூர் தாலுகா திருக்காட்டுப்பள்ளி அருகே மணியேரிப்பட்டி புங்கனூர் வெண்டையம்பட்டி வரை பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம் 2023-24ஆம் ஆண்டு ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் சாலை புதிதாக அமைக்க டெண்டர் வைக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த பணியில் சாலையை தரமானதாக அமைக்கப்படவில்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், ராமமூர்த்தி தெரிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் தெரிவிக்கையில், சாலை விரிவாக்க பணிகளுக்காக மண் எடுத்து ஆழப்படுத்திய பள்ளத்தில் அதே மண்ணில் எம்சாண்ட் கலந்து மீண்டும் பள்ளத்தில் கொட்டி தரமற்ற முறையில் சாலை அமைத்து வருகின்றார்கள் எனவும், சாலை விரிவாக்கம் செய்யும் பொழுது 2 அடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் சிமெண்ட், எம்சாண்ட், ஜல்லி கலந்து காங்கிரீட் கலவை போட்டு வளப்படுத்தி பின்னர் தார் சாலை போடுவது வழக்கம். ஆனால் பூதலூர் தாலுகா வெண்டையம்பட்டியில் இருந்து அயனாவரம் வரை 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. தோண்டப்பட்ட அதே மண்ணில் எம்சாண்ட் கலந்து பள்ளத்தில் கொட்டப்பட்டு வருகிறது. ஜல்லி சிமெண்ட் கலக்காமல் தரமற்ற முறையில் சாலை விரிவாக்க பணிகள் நடந்து வருகின்றது என்றும், இதற்கான ஆவணங்களை கேட்டால் அதிகாரிகள் தர மறுக்கின்றனர். இவர்கள் இப்பகுதியில் அமைக்கப்படும் சாலையின் ஓரத்தில் கனரக வாகனங்கள் சென்றால் கீழே விழுந்து கவிழும் நிலையில் சாலை உள்ளது. பொதுமக்களின் நலனுக்காக தார் சாலை அமைக்கப்படவில்லை என்றும், முறையான சாலை அமைக்கப்படாவிட்டால் மக்களை திரட்டி மாபெரும் சாலை மறியல் செய்ய போவதாகவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தாலுகா செய்தியாளர் ஜேசுராஜா. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் வட்டம் கூத்தைப்பார் கிராமத்தில் உள்ள வைத்தியலிங்கம் அவர்களின் மகன் நாகராஜ். 78 வயதுக்குட்பட்ட இந்த நபர் 1982ஆம் ஆண்டு குண்டூர் ஆம்பூர் பகுதியில் 1 ஏக்கர் 5 சென்ட் நிலத்தை வாங்கியுள்ளார். அதனை போலி ஆவணம் தயார் செய்து மனை பிரிவுகளாக பிரித்து விற்பனை செய்துள்ளதாக திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்துள்ளார். மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர்க்கும் மனு நாளில் பல்வேறு மனுக்கள் வழங்கப்பட்ட நிலையில் திருச்சி காந்தி மார்க்கெட் காய்கறி மொத்த வியாபாரிகள் சில்லறை விற்பனை செய்வதை கண்டித்து கருப்பு கொடி போராட்டம் வரும் 1/3/2025 சனிக்கிழமை அன்று காந்தி மார்க்கெட்டை சுற்றியுள்ள அனைத்து கேட்டுகளிலும் காய்கறி சில்லறை விற்பனை கடைகளிலும் கருப்பு கொடி கட்டி போராட்டம் செய்வதாக MK Kamalakannan, Jaishankar ஆகியோர் மனுவாக திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியுள்ள நிலையில் அவர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஏ. மில்லர்ராஜ்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதி தாரமங்கலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அமரகுந்தி, ராமிரெட்டிப்பட்டி, ஆரூர்பட்டி பஞ்சாயத்திற்குட்பட்ட பல பகுதிகளில் சரிவர குடிநீர் வராததால் தாரமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் SNR Manimuthu தலைமையில் தாரமங்கலத்திலிருந்து ஓமலூர் நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டம் செய்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சிவகுமாருடன் சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் சர்ச் முன்பு நுழைவாயில் கட்டும் பணியின் போது சாரம் இடிந்து விழுந்ததில் 7 பேர் படுகாயமடைந்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள அண்ணாநகர் தேள்கரடு பகுதியில் GM cathedral search உள்ளது. இங்கு நேற்று மதியம் சர்ச் முன்பாக புதிதாக நுழைவாயில் கட்டும் பணியில் ஆண்கள் 8 பேர், பெண்கள் 4 பேர் என மொத்தம் 12 பேர் ஈடுபட்டிருந்தனர். தொழிலாளர்கள் ஆர்ச்சின் மேல் பகுதியில் நின்று கான்கிரீட் போட்டுக் கொண்டிருந்த பொழுது பாரம் தாங்காமல் சாரம் மற்றும் கான்கிரீட் இடிந்து விழுந்தது. விபத்தில் 7 பேர் இடிபாட்டுக்குள் சிக்கிக் கொண்டனர். அங்கிருந்தவர்கள் இடிபாடுகளில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தொழிலாளர்கள் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் பலத்த காயமடைந்த ரங்கசாமி, ரவிச்சந்திரன், குஞ்சான் ஆகியோர் மேல் சிகிச்சைக்காக பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சத்தியமங்கலம் காவல் ஆய்வாளர் செல்வராஜ் இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மதுக்கடையை அகற்றக் கோரி மனு கொடுத்து தர்ணா போராட்டம். தஞ்சை மாவட்டம் அருமலைக்கோட்டை பகுதியில் இயங்கி வரும் மதுபான கடையை அகற்ற வலியுறுத்தி பல முறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் மதுபான கடையை உடனடியாக அகற்ற வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்த ராஜா என்பவர் திருந்தி வாழும் எனக்கு வங்கி கடன் வழங்க பரிந்துரைக்க கோரியும் தன் மீது பொய் வழக்கு பதியும் போலீசாரிடமிருந்து பாதுகாப்பு வழங்க கோரியும் மனு அளித்துள்ளார். 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்கம் தாலுகா கிளிக்கூடு கிராமத்தில் ஒரு கொலை நடந்தது. அந்த கொலையில் என் பேரும் இடம்பெற்றிருந்தது. ஆகையால் நீதிமன்றத்தை நாடி அந்த வழக்கை முடித்துவிட்டு 15 ஆண்டுகளாக என் குடும்பத்துடன் விவசாயம் செய்து வருகிறோம். இப்பொழுது காவல்துறையினர் என் மீது பொய் வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். நான் 15 ஆண்டு காலமாக எந்த பிரச்சனைக்கும் போவதில்லை. எனது இந்த பிரச்சனையை மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தனது மனுவில் தெரிவித்துள்ளார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் முகமது காசிம். சென்னை அரும்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலைய மேம்பாலம் அருகே போக்குவரத்து போலீசார் இல்லாத காரணத்தினால் இப்பகுதியில் செல்லும் வாகனங்கள் சாலை விதிகளை கடைபிடிக்காமல் தாறுமாறாக ஓட்டிச் சென்று போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துகிறது. இதனால் இப்பகுதியில் அதிக விபத்து ஏற்படும் வாய்ப்புள்ளது. மாநகர போக்குவரத்து காவல்துறை இதனை கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக கலைவாணி.
முதல்வர் மருந்தகத்தினை நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் 1000 இடங்களில் முதல்வர் மருந்தகம் திறக்கப்பட்டது. இதில் ஒன்றாக தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி பூதலூர் சாலையில் கூடநாணலில் பூதலூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் கல்லணை செல்லக்கண்ணு தலைமையேற்று முதல்வர் மருந்தகத்தினை குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சி தலைவர் மெய்யழகன், பேரூராட்சி செயல் அலுவலர் மங்கையர் செல்வி, திருக்காட்டுப்பள்ளி நகர செயலாளர் ஜெயராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் நகர பொருளாளர் சுப்பிரமணியம் சிவா கண்ணு, மாவட்ட பிரதிநிதி பூண்டி ராமதாஸ், கூட்டுறவு பண்டக சாலை மேலாளர் செந்தில்குமார், சுகாதார ஆய்வாளர் குருசாமி, கவுன்சிலர்கள் பாஸ்கர், சுந்தரபாண்டியன் மற்றும் பேரூராட்சி அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்ட கிராம்பட்டி ஜோசப் காலனியில் வசித்து வந்த அருண் மாரிமுத்து என்பவர் திருச்சி மாவட்ட ஊழல் தடுப்பு நீதிமன்றத்தில் அரசு அலுவலக உதவியாளராக வேலை பார்த்து வந்த நிலையில் தற்கொலை செய்து கொண்டார். இதற்கு முழு காரணமும் ஊழல் தடுப்பு நீதிபதியாக பணிபுரியும் நீதிபதி பாக்கியம் என்பவர்தான் என அருண் மாரிமுத்துவின் மனைவி சுகன்யா என்பவர் திருச்சி அரசு மருத்துவமனையில் நீதிபதி பாக்கியம் என்பவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி அவரது உறவினர்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் திருச்சி மாவட்ட நீதிபதி அவர்கள் நேரில் சென்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததின்படி போக்குவரத்து நெரிசல் சரி செய்யப்பட்டது. இதனால் திருச்சியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் செய்திகளுக்கு சத்யமித்ரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.